Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி மண்டே மார்னிங். வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்னென்ன ஈஸி சமையல்லாம் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு அடுப்பில் வந்து சாதத்துக்கு அரிசி போட்டு வேக வச்சுருக்கிறேன். அது ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்குது. இன்னொரு அடுப்பில் வந்து தயிருக்கு பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் சூடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஊடக மீன் குழம்பு நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த குழம்பு தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு கப் வந்து பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இது என்ன பருப்புனா துவரம் பருப்பு. இந்த பருப்பு வந்து 1 மணி நேரம் ஊறணும். நான் இப்போ வந்து 1/2 an hour ஆகுது. இன்னும் ஒரு 1/2 an hour ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து மற்ற வேலைகளெல்லாம் கடகடன்னு முடிச்சிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த காய்கறி எல்லாத்தையுமே வந்து கடகடன்னு நறுக்கி வச்சிடுறேன். இப்போ நான் பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொரியல் இல்லை, அவியல் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறி எல்லாத்தையுமே வந்து நீள் வாக்கில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லா காய்கறிகளையுமே அதில் போட்டு வேக வச்சிடலாம். இந்த அவியல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே நம்ம சேர்க்கலாங்க. வெண்டைக்காய் மட்டும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா வெண்டைக்காயில் வந்து நேச்சுரலாகவே ஒரு கொலகொலப்பு தன்மை இருக்கிறனால அது வந்து இந்த அவியலுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி பீட்ரூட்டும் சேர்க்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் கலர் வந்து பீட்ரூட் கலரில் மாறிடும். அவியல் வந்து எப்பயுமே கொஞ்சம் ஒயிட்டாக இல்லாட்டி லைட் எல்லோ கலரில் இருக்கும். மற்றபடி பீட்ரூட் சேர்க்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது. இப்போ அவியல் வந்து பாதி வெந்ததுடனே இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, உப்பு இதை மட்டும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறேன். அதே மாதிரி தண்ணியும் வந்து அளவாக வச்சு வேக வைக்கணும். ஏன்னா இதில் வந்து எல்லா காயும் சேர்க்கறதுனால ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கு இல்லையா. அந்த தண்ணியை நம்ம வடித்து கீழே ஊற்றிட்டோம்னா அதுலேயே எல்லா சத்துக்களும் போயிடும். அதனால் அளவான தண்ணி வச்சு அளவாக அந்த காய்கறியில அடி பிடிக்கவும் விடக்கூடாது. கரெக்டாக வேக வச்சு கரெக்டாக எடுக்கணும். இப்போ பாருங்கள், முக்கால் பாகம் காய்கறி வெந்துருச்சு. வெந்த உடனே அதில் ஒரு தேங்காய் வந்து விழுது அரைச்சி போட்டிருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா தேங்காய், சின்ன ஜீரகம், பச்சை மிளகா, அப்புறம் 2-3 வெள்ளைப்பூடு பல், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா நைஸாக நான் அரைச்சிக்கிட்டேன். ஆனால் பொதுவாக வந்து அவியலுக்கு வந்து கொஞ்சம் பரபரன்னு தான் அரைப்பாங்க, நைஸாக அரைக்க மாட்டாங்க. அப்படி வந்து 1 2 அரைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நெஞ்ச கரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் வந்து நான் எப்பயுமே வந்து தேங்காய் வந்து நான் நைஸாகவே நான் அரைச்சி ஊற்றிடுவேன். அதே மாதிரி அவியலுக்கு வந்து நான் தயிரும் சேர்க்க மாட்டேன். ஏன்னா இப்போ இருக்கிற வெயில் நேரத்தில் தயிர் சேர்த்து கொடுத்து அனுப்புனோன்னா அது கெட்டு போயிடும் சீக்கிரம். அதனால் நான் தயிர் சேர்க்க மாட்டேன். இப்போ அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். இப்போ வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு அந்த துவரம்பருப்பு ஊற வச்சதை. அதை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மிக்சி ஜாரில் வந்து நான் சேர்த்துக்கிடுறேன். இப்போ வந்து இதை அரைக்கணும். இதில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, இந்த பருப்பில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் அதை வடிகட்டி சேர்த்துட்டு ஒரு 4 காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா எடுத்துருக்கிறேன். அப்புறம் உப்பு, பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் இதை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்து இன்றைக்கி வந்து நான் இந்த பருப்பை வச்சு ஒரு டிஷ் செய்கிறேன். இது என்ன டிஷ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து எங்கள் பாட்டியோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இப்போ இந்த அரைச்ச பருப்பு விழுதை வந்து இட்லி தட்டில் வந்து எல்லா குழிலையும் கொஞ்சம் ஆயில் விட்டு அதில் எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது தண்ணி கொதிச்சிருச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வேகணும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து அவியல் ரெடி ஆயிடுச்சு. அந்த அவியலுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த அவியலுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தாளித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வீடே வந்து பார்த்திங்கன்னா கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வந்து அவியலுக்கு வந்து தாளிக்க மாட்டாங்க. அப்படியே வெறுமனே வந்து தேங்காய் எண்ணெயை அந்த அவியல் மேலே விட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டு அப்படியே கிண்டி வச்சுருவாங்க. நான் வந்து கடுகு சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டேன். அடுத்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் breakfast டுக்காக நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். 5 நிமிஷத்துலேயும் செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் மதுரையில் வந்து பெரும்பாலான ஹோட்டல்ஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை தண்ணி சட்னி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நிறைய இடங்கள்ல இதுதான் கிடைக்கும். இந்த சட்னி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் ஆயில் விட்டு அதில் 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 4 பச்சை மிளகா, நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதை நீள்வாக்கில் வெட்டி போட்டிருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை ஆற வச்சிடலாம். அடுத்து இன்னொரு அடுப்பில் நம்ம வேக வச்ச அந்த பருப்பு அது வந்து வெந்துருச்சு. அதை நம்ம எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ இந்த இதை வந்து நம்ம அந்த இட்லி தட்டுலேருந்து உடனே நம்ம எடுக்காமல் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்தோம்னா அது நல்லா சூப்பராக நமக்கு அதை எடுக்க வரும். இப்போ எனக்கு டைம் ஆயிடுச்சு, அவசரமாக சமைக்கிறனால நான் டக்குன்னு சூட்டோடு எடுத்தனால தான் அது ஒட்டிகிட்டு இருந்துச்சு.
இருந்தாலும் அதுக்கப்புறம் அதிலேருந்து ஃபுல்லாக க்ளீனாக எடுத்து விட்டுட்டேன். அப்புறம் அந்த பால் பாலாக இருக்கிறத வந்து கொஞ்சமாக நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் உடச்சி விட்டு ஆற விடணும். இந்த மாதிரி உடச்சி விட்டுறணும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது விகாரமாக, ஆனால் அந்த பருப்பு வெந்தது தான் அப்படி இருக்குது. இந்த வேக வச்ச பருப்பு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நான் இங்கே கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் பொரியல் பண்ணுறதுக்கு. அதை டக்கு டக்குன்னு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதையும் ஒரு அடுப்பில் செஞ்சு வச்சிடலாம். நார்மலாக எப்பயும் போல் தாளித்து விட்டுட்டு அதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பீன்ஸை வந்து நல்லா நார் எடுத்து கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் கூட சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா வெங்காயத்தோடு நல்லா 2 வதக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் 2 கிண்டு கிண்டி ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். நான் ஒரு டிஷ் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் அதுக்குள்ளே இந்த தண்ணி சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அந்த இதெல்லாம் ஆறிடுச்சு. அதில் கூட 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தேங்காயெல்லாம் சுத்தமாக தேவையில்லைங்க. அடுத்து பீன்ஸ் பாருங்கள் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ என்ன டிஷ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து பீன்ஸ் உசிலி தான் பண்ண போகிறேன் நான். சூப்பராக இருக்கும் பீன்ஸ் பருப்பு உசிலி. நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்தோம் இல்லையா அந்த பருப்பு, அதை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுறணும். உதுத்து விட்டு அதையும் ஃபைனலாக இந்த பீன்ஸ் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். இது வந்து எங்கள் பாட்டியோட சிக்னேச்சர் டிஷ்ஷுங்க. இது எப்பயுமே எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக தக்காளி ரசம் வச்சு இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி வச்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டு சும்மா அள்ளும், அவ்வளோ அருமையாக செமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷாக. அது எனக்கு தெரியாது, எனக்கு எங்கள் பாட்டியோட ஃபேமஸ் டிஷ்ஷு அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகே, இப்போ பருப்பு உசிலியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணி சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த தண்ணி சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தண்ணி சட்னி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும், இன்னமும் தண்ணி இருக்கணும். இப்போ மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். வயசானவங்க, அதாவது 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து கை கால் வலி இருக்கிறனால வந்து தக்காளியை வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஜீரணம் ஆகிற சக்தியும் கம்மியாக இருக்கிறனால நெஞ்செரிச்சல் அடிக்கடி வர வாய்ப்பு இருக்குது தேங்காய்லாம் சேர்க்குறனால. அதனால் தேங்காவும் தக்காளியும் சேர்க்காத இந்த சட்னி வந்து வயசானவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ சூப்பரான மதுரை ஃபேமஸ் தண்ணிச்சட்னி ரெடி ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நாங்கள் மார்னிங் breakfast டுக்கு வந்து நான் தோசை தான் ஊற்றிருக்கிறேன். தோசை ப்ளஸ் மதுரை தண்ணிச்சட்னி தான் இன்றைக்கி எங்களோட breakfast. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.